வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விஜய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ பார்வதி வீட்டுக்கு போவோம்னு சொல்லி அப்படியே போகிறாங்க. ஸோ ரொம்ப சோகமாக நடந்து வராங்க. ஸோ இது பார்த்த பார்வதி, என்ன விஜய் ஆச்சு, ஏன் இப்படி நடந்து வர, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, என்ன பார்வதி சொல்கிறது, வீட்டில் அங்கங்கே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க, என்னை யாரும் கண்டுக்கிறது இல்லை, ஒரு காஃபி போட கூட ஆள் இல்லை. சொன்னால் நான் வேலைக்கு போகிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நான் யார்கிட்ட என்னன்னு போய் சொல்கிறது? கடைசி காலத்தில் என்னை வச்சு காப்பாற்றுவாங்க பார்த்தா யாரும் காப்பாற்ற மாட்டாங்க போல. நீ எனக்கு கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டுட்டு வா பார்வதி அப்படின்றாங்க. இது கேட்ட பார்வதி, விஜயா அது வந்து காஃபி தூள் காலியாயிருச்சு விஜயா, நானே வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ சோம்பேறி பட்டுட்டு நான் இங்கே இருந்துட்டேன். ஸோ போகிறதுக்கு ரொம்ப சோம்பலாக இருக்குது விஜயா அப்படின்றாங்க. என்ன பார்வதி சொல்கிற, காஃபி தூள் இல்லையா? நானே கஷ்டப்பட்டு வந்துட்டு உன்கிட்ட காஃபி குடிக்கலான்னு பார்த்தா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, விஜயா நம்ம அப்படியே மெல்லமாக போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு காஃபி பவுடர் வாங்கிட்டு அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி வந்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி நீ, நானே ரொம்ப டயர்டாக இருக்கேன், என்ன வர சொல்றியே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்வதி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ போனதுக்கப்புறம் அவங்க காஃபி ஸோ பிடிச்ச பொருள்லாம் சாப்பிட்டுட்டு ஸோ அப்படி நடந்து வந்துட்டு இருக்காங்க காஃபி பவுடர் வாங்குறதுக்காக. கரெக்டாக கடை தெரு வந்துருச்சு. வந்த உடனே அங்கே காஃபி பவுடர் வாங்குறதுக்காக ஸோ விஜயாவும் பார்வதியும் நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் தூரத்தில் கவுண்டமணி நிற்கிறத பார்க்குறாங்க விஜயா. ஸோ பார்த்த உடனே, பார்வதி அங்கே பாரு, ரோஹினியோட மாமா நிற்கிறாரு பத்தியா அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஜயா சொல்ற, ரோஹினியோட மாமா எங்க இருக்காரா, என்ன பேசிட்டு இருக்க, யார் அவரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போறாங்க. கிட்ட போகும்போது கவுண்டமணி பேரம் பேசிட்டு இருக்காரு. அப்பா 5 ரூபாய் கம்மி பண்ணுப்பா, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் ரெகுலராக அவங்க கிட்ட தானே வாங்கிட்டு இருக்கேன், 5 ரூபாய் கம்மி பண்ண அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க 5 ரூபாய்க்காக. ஸோ இது பார்த்த பார்வதி, என்னோட மாமா கோடீஸ்வரின்னு சொன்னாங்க, 5 ரூபாய் 1 ரூபாய்க்கு சண்டை போட்டுட்டு இருக்காரு இவரு, இவர் தானா, கன்ஃபார்மாக தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் சொல்றாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் பார்வதி, இவங்க தான் மாமா அப்படின்றாங்க. என்ன விஜய் சொல்ற, இவரு மலேசியா மாமா மாதிரி தெரியலையே, இந்த கடையில வேலை செய்யற மாமா மாதிரி இருக்காரு இவரு அப்படின்னு சொல்றாங்க. ஏ பார்வதி சும்மாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே கவுண்டமணி யாரு சும்மா டிஸ்டர்ப் பண்றது அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறாங்க. விஜய பார்த்த உடனே கவுண்டமணிக்கு ஞாபகம் வரல யாருன்னு சொல்லி.
அது
அதுக்கப்புறம் தான் ஐயோ இது ரோஹினியோட மாமியாராச்சே அப்படின்னு சொல்லி அப்படியே ஷாக்கா நிக்கிறாங்க.
அந்த கடைக்காரனும்
ஏன் டக்குன்னு ஏதாச்சும் வாங்கிட்டு போயா, உங்க கடைக்கு வந்தா மட்டும் கறி பீஸே ஒழுங்கா போட மாட்டேற, இல்லை எலும்பா போட்டு வைக்கிற, இங்க வந்து 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு பேரும் பேசிட்டு இருக்கியா நீ, நான் சொல்ற விலைக்கு நீ வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. ஸோ இது கேட்ட விஜயாவுக்கு ரொம்ப கோபம், முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க கவுண்டமணியை. அப்போ கவுண்டமணி சொல்கிறாங்க, ஏம்மா என் மேலே கோவப்படாதம்மா, எனக்கு நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை, அப்பதான் ரோஹிணி பாப்பா வந்து எனக்கு சான்ஸ் வாங்கி தரேன் நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, அதனால தான் நான் நடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட அப்போ பார்வதி சொல்கிறாங்க, விஜயா அவர் சொல்றது கேட்டியா நீ, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ விஜயா சொல்கிறாங்க, எனக்கே என்னன்னு புரியல, இந்த ரோஹிணி என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, யாரையோ கூட்டிகிட்டு வந்து மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கான், இனியும் ரோஹிணி என்னென்ன விஷயம் மறைச்சு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ
இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.